ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிரயாணத்தை குறித்து பார்த்து கொண்டே வருகிறோம். இன்னைக்கு இன்னொரு பிரயாணத்தை பார்க்க போகிறோம். ஒரு புது வாழ்க்கையின் தொடக்கத்தின் பிரயாணத்தை பார்க்க போகிறோம். ஆபிரகாம் வயது சென்றாயிடுச்சு. தன் மகனுக்கு திருமணம் முடிக்க வேணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் வந்தாச்சு. இந்த காலத்துல அவரு தனக்கு வேண்டிய தன்னால அங்கீகரிக்கப்பட்ட தன்னுடைய ஊழியக்காரனை ஆஹ் தன் மகனாகிய ஈசாக்குக்கு பெண் தேடும்படியாக அவர் வந்து அனுப்பிச்சு விடுகிறார். அப்போ இந்த பிரயாணம் எல்லார் பெற்றோருமே தன் பிள்ளைகளுக்காக ஏறெடுக்கிற ஒரு பிரயாணம். இது வந்து திருமணத்துக்கு மட்டும் இல்லை, ஒரு நல்ல காலேஜுக்காக, ஒரு நல்ல ஸ்கூலுக்காக, நல்ல வேலைக்காகன்னு அநேக காரியங்களுக்காக, அதாவது பிள்ளைகள் அவர்களாக முடிவெடுக்க முடியாத காலகட்டத்தில் இருக்கும்போது, இல்லை அவர்களுக்கு ஒரு சிறப்பான எதிர்காலத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கும் போது ஒவ்வொரு பெற்றோரும் செய்யக்கூடிய பிரயாணம் தான் இந்த பிரயாணம். ஆனால் இந்த பிரயாணத்தை ஆபிரகாம் தனியாக செய்யவே இல்லை. சாராளும் இப்போ இல்லை. இன்னும் இரண்டு மூன்று மனிதர்களுடைய தயவுல ஆபிரகாம் இதை செய்யவே இல்லை. ஆபிரகாமுக்கு ரொம்ப பெரிய நிச்சயம் இருந்தது, இதை ஒரு மனிதனாக நான் செய்தா என் மகனுக்கு நன்மையான ஒரு பதிலை என்னால் பெற்றுத்தர முடியாது அப்படின்ட்டு தான் அவர் அந்த வேலைக்காரன்ட்ட என் தேவன் உன்னோட கூட வருவார்னு சொல்லி அனுப்புகிறார். ஆதியாகமம் இருபத்தி நாலு ஏழாவது வசனம், என்னை என் தகப்பனுடைய வீட்டிலும் என் இனத்தார் இருக்கிற தேசத்திலும் இருந்து அழைத்து வந்தவரும் உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை தருவேன் என்று எனக்கு சொல்லி ஆணையிட்டவருமாகிய வானத்துக்கும் வானத்துக்கு தேவனாகிய கர்த்தர் நீ அங்கே இருந்து என் குமாரனுக்கு ஒரு பெண்ணை கொண்டு வரும்படி தம்முடைய தூதனை உனக்கு முன்பாக அனுப்புவார் அப்படின்ட்டு தன் வேலைக்காரன்ட்ட சொல்லி அனுப்புகிறார். அப்போ தன் வாழ்க்கையில தன் பிள்ளைக்காக ஏறெடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான காலகட்டத்துல தன்னுடைய ஞானத்தையோ, தான் இதுவரைக்கும் நடந்து வந்த பிரயாணத்துல தான் சம்பாதித்த மனிதர்களை கொண்டோ, இல்லை அவரு அவர் சொந்தம் தானே, ஆஹ் யார் மூலமாகவோ அவங்க அவங்களுடைய கான்டாக்டை கெயின் பண்ணியோ ஆபிரகாம் இதை செய்யவே இல்லை. ஆபிரகாம் முழுக்க முழுக்க தேவனை நம்பி இந்த பிரயாணத்தை செய்கிறார். நம்ம எல்லாருமே நிச்சயம் வந்து தேவன்கிட்ட ஜெபிப்போம். பிள்ளைகளுக்கு ஒரு காரியத்தை வாய்க்க பண்ணோம், நம்ம நிச்சயம் கர்த்தர்கிட்ட ஜெபிக்க தான் செய்வோம், ஜெபிக்காமலாம் இருக்க மாட்டோம். ஆனா பிள்ளைகள் வாழ்க்கையில கல்யாணம் மட்டும் முக்கியமான ஒரு தருணம் இல்லை, நல்ல ஸ்கூல் கூட ஒரு முக்கியமான தருணம் தான். அடுத்த படிப்பு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏஐ டெக்னாலஜி ரொம்ப பூமிங்கில் இருக்குது. இப்படி பூமிங் இண்டஸ்ட்ரியில் பூமிங் டைமில் பிள்ளைய அதை படிக்க வச்சா பிள்ளையோட எதிர்காலம் நல்லா இருக்கும் இப்படின்ட்டு நம்மளுடைய ஞானத்தை டிபெண்ட் பண்ணி நம்ம பிள்ளைக்கு எதை செய்தாலும் அது நன்மையாக இருக்குமான்னு இன்னைக்கு நன்மையை போல தெரியும், ஆனால் ஃப்யூச்சரில் நன்மையாக இருக்குமான்னு தெரியாது. ஒருவேளை ஆபிரகாம் கூட தன் ஆனா தன் தேசத்துக்கு தான் அனுப்பி விடுறார். தன் தேசத்துல அவருக்கு நல்லா தெரியும், என் அண்ணன்மார்கள் அங்க தேசத்துல இருக்காங்க, அவங்களுக்கு பெண் பிள்ளைகள்லாம் இருக்கு அப்படின்ட்டு யாரையோ ஒருத்தர் தூது அனுப்பி நேரா நீ எங்க அண்ணன் வீட்டுக்கு போய் அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்லாம் சொல்லலை. அவர் சொல்றாரு, நீ வந்து என் இனத்தாருக்கு போ, நீ அங்க போய் என் பிள்ளைக்கு ஒரு பெண் தேடு அப்படின்னு தான் சொல்றார். அப்போ இவர் வந்து ஸ்பெசிஃபிக்கா இல்லை, என் தேசத்துல ஒரு பெண்ணை நான் கொல்லணும், ஆனா அது எந்த பெண்ணுன்னு எனக்கு தெரியாது, அது கர்த்தரே அதற்காக நடத்துவார் அப்படின்ட்டு. அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஆஹ் சின்ன காரியத்திலேருந்து பெரிய காரியம் வரைக்கும் நாம கர்த்தரை டிபெண்ட் பண்ணி இருக்க மாதிரி நம்ம பிள்ளைகளின் காரியத்திலையும் அதே போல டிபெண்டன்சியை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். முக்கியமான காரியத்துக்கு மட்டும் டுவெல்த்து முடிச்சோன்னே அடுத்து என்ன பண்ணலாங்கிறதுக்கு மட்டும் ஆலோசனை இல்லாம சின்ன காரியத்துல கூட பிள்ளைகள் காரியத்துல நம்ம தேவன்கிட்ட ஆலோசனை செய்து நடத்தணும்னா, ஆஹ் இத இந்த அதிகாரத்தோடைய கடைசியில நீங்க பாத்தீங்கன்னா, ஈசாக்கு தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான். அப்போ பிள்ளைகளுக்கு ஆறுதலும் கிடைக்கும், நல்ல மனைவியை கொடுத்ததுனால பிள்ளைக்கும் சந்தோஷம், நல்ல பெண்ணை நம்ம ஏற்படுத்தி கொடுத்தோம்னு தகப்பனுக்கு சந்தோஷம், தேவ திட்டம் இதுல நிறைவேறினால அடுத்த சந்ததி தேவனுடைய ஆசீர்வாதத்துல பிறக்கிறது பிறக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இப்படி வரிசையா எல்லா காரியத்திலும் ஒரு சமாதானம் வரணும் அப்படின்னா நம்ம பிள்ளைகளுக்காக ஏறெடுக்கிற பிரயாணத்துல நம்மளை நம்மளை சுற்றி இருக்கிறத, நம் கையில் இருக்கிற பணத்தை, ஆஸ்தியை நம்பாம கர்த்தரை நம்பணும் அப்படின்னா அவர்கள் எதிர்காலம் ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். அந்த பிரயாணம் பிள்ளைகளுக்கு நன்மையாக இருக்கும். God bless you.